வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அதிர வைத்த இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் உடைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நேத்தே பார்த்தீங்கன்னா இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் தமிழகத்தில் திமுக முப்பது, திமுகவுடைய கூட்டணி முப்பது தொகுதிகளையும், பாஜகவுடைய கூட்டணி ஐந்து தொகுதிகளையும், அதிமுகவுடைய கூட்டணி நான்கு தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டிவி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ஐந்து பாஜக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேனி இல்லை தருமபுரியில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலூரில் வந்து தாமரை சின்னம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாலாவது கன்னியாகுமரியில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிப்பாரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒரு ஐந்து தொகுதிகளை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஒரு பெரிய டிபேட்டு அப்படின்னா, ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக பாஜகவுடைய கூட்டணி எவ்வளோ தொகுதிகளை ஜெயிப்பாங்க, இண்டி கூட்டணிக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும், அதர்ஸுக்கு எவ்வளோ தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு ஓவராலாக ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய ராஜன் செல்லப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, சிறு சிறு கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிறு சிறு கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எலெக்ஷன்ல வந்து போட்டி போடாம பிரதமர் ஆன பிறகு ராஜ்யசபா எம்பி ஆயிக்கலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் செல்லப்பா அவர்கள் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி வைரலான பிறகு பாஜகவினர் இவர் சீரியஸா பேசுறாரா இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை மறைமுகமாக கலாய்க்கிற மாதிரி பேசுறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த வீடியோவை டேக் பண்ணி கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. இது வந்து அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரொம்ப ஆவேசமா வந்து பொதுக்கூட்டங்கள்ல வந்து பேசிக்கிருக்காரு. ஸோ இப்படி ஒரு பக்கம் திமுக வந்து இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் வந்து பிரதமராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் சொல்லியிருக்காங்க. இப்ப கூட தேமுதிகவுடைய சுதீஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை காட்டுபவர் தான் இந்தியாவுடைய பிரதமர் வரக்கூடிய தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு சுதீஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா பாஜக கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்ஷா படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுவார்ல, அது மாதிரி இந்த இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் உடைய கருத்து கணிப்பு முடிவுகளை காட்டுறாங்க. திமுக அதிமுக கொஞ்சம் அங்கே பாருங்க கண்ணா அப்படின்னு வந்து காட்டுறாங்க. அப்படி கருத்து கணிப்பு முடிவுல என்ன வந்திருக்கு அப்படின்னா, என்டிஏ நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், இண்டி கூட்டணி தொண்ணூத்தி நாலு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க ஐம்பது பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் சர்வே வந்திருக்குங்க. என்டிஏ முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இண்டி கூட்டணி தொண்ணூற்றி நாலு, அதர்ஸு ஐம்பது. பாஜக டே ஒன்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா நானூறு தொகுதிகளை இந்த வாட்டி என்டிஏ ஜெயிக்கும், பாஜக முன்னூத்தி எழுபது தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதற்காக வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் உடைய கருத்து கணிப்பு முடிவின்படி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்டிஏவும் அதுல பாஜக இண்டிவிஜுவலா பாஜக முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த ஒப்பீனியன் போலு மிகப்பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்குங்க. இப்போ இந்த சர்வே முடிவு திமுக அதிமுகவுக்கெல்லாம் பெரிய ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன் தெரியுமா? மூணாவது வாட்டி மத்தியில் பாஜக ஆட்சி வந்துருச்சுன்னா மிகப்பெரிய அளவில் தமிழகத்திலையும் பாஜக வளர்ச்சி இருக்கும். அது திட்டவட்டம், இப்பயே எழுதி தரேன். மூணாவது வாட்டி modi அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆயிட்டாருன்னா தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் போகும். எவ்வளவு வேகத்தில் போகும் அப்படிங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இதனால தான் இப்போ வந்து திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை இந்த சர்வே முடிவு ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவினர் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளும் போது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது இப்போ புது வகையாக ஒரு கேம்பெயினை வந்து முன்வைக்கிறாங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஓட்டு போட்டுறாதீங்க, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ணாங்களே. இப்ப என்ன ஒரு புது விதமா என்ன கேம்பெயின் பண்றாங்க அப்படின்னா, வடசென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை ஆதரித்து திமுகவினர் கேம்பெயின் பண்ணும்போது ஒரு திமுகவை சேர்ந்தவர் என்ன தெரியுமா பண்றாரு, பாஜக அடுத்த வாட்டி வந்துருச்சு அப்படின்னா ஆட்டுக்கறி சாப்பிட முடியாது, மாட்டுக்கறி சாப்பிட முடியாது, கோழிக்கறி சாப்பிட முடியாது, தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம் இது மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேம்பெயின் பண்றாரு. சரி, அவர் ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஃபேமஸான பர்சன் கிடையாது, அந்த வடசென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திமுக பிரமுகர், அதனால அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சா, இப்ப கார்த்திக் சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா, அவர் சொல்லியிருக்காரு, மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கோவில்களில் கிடா வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. B J P North Indian Sanskritised upper caste vegetarian Hindutva will end cultural and religious practices of rural Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கார்த்திக் சிதம்பரம் பதிவு போட்டிருக்காரு. அதாவது bjp வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இப்போ நம்ம கிராமங்கள்ல எல்லாம் வந்து வழிபாடு முறை இருக்கு பார்த்தீங்களா, குலதெய்வ வழிபாடு முறை, கெடா வெட்டுறது, இது மாதிரியான இதெல்லாம் வந்து தடுத்துருவாங்க, தடை விதிச்சிருவாங்க அப்படிங்கிறது இவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னா, கடந்த பத்து வருடமாக பாஜகவுடைய ஆட்சி தான். பாஜக மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி கட்சிகளை சார்ந்து இல்லை, தனி மெஜாரிட்டியோட கடந்த பத்து வருடமாக பாஜக ஆட்சியை வந்து மேற்கொள்றாங்க. எந்த டிசிஷன் எடுத்தாலும் எடுக்கணும் அப்படின்னாலும் கூட்டணி கட்சிகளை நம்பி இருக்க வேண்டிய தேவை இல்லை. அவங்க போல்டா எந்த டிசிஷனை வேணாலும் எடுக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொம்போது அதுதான் நிலைமை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலும் அதான் நிலைமை. இந்த பத்து வருடம் இவங்க சொல்ற மாதிரி இது மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க வந்து முன்னெடுத்தாங்களா? இது மாதிரி கெடா வெட்டுறதை தடுக்கணும், அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை, சின்ன ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்களா அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பாஜக மீது எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. modi அவர்கள் சிவனு, விஷ்ணு, ஜெய் ஸ்ரீராம், ராமர் இவங்களை மட்டும்தான் வழிபாடு வந்து பண்றாரே தவிர முருகனுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு, முருகன் குறித்து அவர் பெருசா எதுவும் பேசினது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை எதிர்கட்சிகள் முன்வைப்பாங்க. இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, ஐயனாரு, கருப்பரு இது மாதிரி குலதெய்வ வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா, இதற்கும் எதிராக பாஜக இருக்காங்க அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஒரு சம்பவம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பில்கேட்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா, பில்கேட்ஸை சமீபத்தில் பிரதமர் modi அவர்கள் சந்திச்சிருக்காரு. சந்திக்கும் போது சில அன்பாக சில பரிசுகளை வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நினைவு பரிசு மாதிரி கொடுப்பாங்களே, அப்படி சில பரிசுகளை வந்து பில்கேட்ஸுக்கு கொடுத்துருக்காரு. அது என்ன பரிசு தெரியுமா? தூத்துக்குடி முத்து வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து கருப்பசாமி, ஐயனார்லாம் உட்காரக்கூடிய குதிரை இருக்கு பார்த்தீங்களா, நிறையா இடங்கள்ல ஃபேமஸ்ஸு, குறிப்பாக தென் தமிழகத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு குதிரை, ஐயனாருடைய குதிரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த குதிரையை பில்கேட்ஸுக்கு கொடுத்துருக்காரு நரேந்திர modi அவர்கள். கொடுத்தது மட்டும் இல்லை, அதை கொடுத்து அந்த குதிரைக்கு ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. இந்த குதிரை தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடவுளுடைய வாகனமாக வந்து கருதப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயனாருடைய வாகனம் அப்படின்னு பில்கேட்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. கடவுளுடைய வாகனம் இந்த குதிரை, நீங்க சவுத்து இந்தியாவில் நிறைய இடங்கள்ல இந்த விஷயத்தை நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பில்கேட்ஸ் கிட்ட பிரைம் மினிஸ்டர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்காரு. அப்ப குலதெய்வ வழிபாடுக்கு எதிராக modi இருந்தாருன்னா ஏன் பில்கேட்ஸுக்கு ஐயனாருடைய குதிரையை வந்து அன்பளிப்பாக கொடுக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான கேள்வி. முருகனுக்கு எதிராக பாஜக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதுல, தைப்பூசத்துக்கு modi அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத தேடி பாருங்க. இந்த தைப்பூசத்துக்கு கூட பொதுமக்களுக்கு அவருடைய சோசியல் மீடியால வாழ்த்து வந்து தெரிவித்தாரு. முருகனுக்கு வந்து முருகன் மேல வந்து நாட்டம் இல்லைன்னா ஏன் வந்து வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நடத்துறாங்க? வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நடத்துனாங்களா இல்லையா தமிழகத்துல? அப்ப முருகனுக்கு எதிராக பாஜக இருக்காங்க அப்படின்னு எப்படி வந்து நம்ம சொல்ல முடியும்? அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் பாஜக அந்தந்த மண் சார்ந்த கலாச்சாரம், அந்த மண் அந்தந்த மண் சார்ந்த ட்ரெடிஷ்னலை வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். எதையும் அழிக்கணும், இந்த மண் சார்ந்த பழக்க வழக்கங்களை அழிக்கணும், கலாச்சாரத்தை அழிக்கணும் அப்படின்னு பாஜக அரசியலை முன்னெடுக்கலை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.